அவிசுவாசங்கிற ஒரே ஒரு காரணத்தினால நீங்க ஆசீர்வாதத்தை இழந்து போவீங்க. அதாவது இஸ்ரவேலின் ராஜா ஆகாப் போது மோவாபின் ராஜா என்ன பண்றாரு? கப்பம் கட்டிட்டே இருக்கிறார். அதாவது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்று அதிகாரம் நான்காம் வசனம் வாசிங்க.
மோவாபின் ராஜாவாகிய மேசா ஆடு மாடுகள் பெருத்தவனாயிருந்தான்.
ம்
இஸ்ரவேலின் ராஜாவுக்கு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறும்பாட்டு கடாக்களையும் செலுத்தி வந்தான்.
ம் பாருங்க, அவன் வந்து அந்த இஸ்ரவேலின் ராஜா வந்து தனக்கு மேல படையெடுத்து வரக்கூடாது என்பதற்காகவே ஒரு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் ஒரு லட்சம் குறும்பாட்டு கடாக்களையும் கப்ப மாதிரி கட்டிட்டே இருந்தான். இப்ப ஆகாப் ரொம்ப மோசமான ராஜா. ஆகாப் இறந்த பிறகு மகன் வாரான். மகன் வந்த உடனே இந்த மோவாபின் ராஜா கலகம் பண்ணும். எப்படி? ஒன்னும் தர முடியாது, முடிஞ்சே பாத்துக்க. அப்போ இந்த இஸ்ரவேலின் ராஜா என்ன பண்ணாரு? ஒத்தைக்கு போனா மோவாபின் ராஜா நம்ம தீர்த்து கட்டிடுவோம். ஏன்னா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு இந்த ஆட்டுக்குட்டிகளெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் வேணும். அப்ப இந்த இஸ்ரவேலின் ராஜா என்ன பண்ணாரு? யூதாவின் ராஜாவை கூட்டிக்கிட்டாரு. அடுத்தது ஏதோமின் ராஜாவையும் கூட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து மோவாபு தேசத்துக்கு போக வேண்டுமேனால் ஏதோம் வழியா தான் போகணும். அப்ப ஏதோம் ராஜா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் அந்த வழியா போக முடியாதுங்கிறக்காண்டி இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, அடுத்தது ஏதோமின் ராஜா கூட மூணு பேரும் சேர்றாங்க. சேர்ந்துட்டு மூணு பேரும் என்ன பண்றாங்க? மோவாபின் ராஜாவை நோக்கி அந்த இடங்களுக்கு போறாங்க. போகிற வழியில தண்ணியே இல்லை. இப்போ நமக்கு யுத்தம்னா இருக்கிற இடத்துல ஒரு பட்டன் அமுக்குனா ஒரு மிசைல் போய் என்ன செய்யறோம்? ஒரு இடத்த அழிச்சிரும். அந்த காலத்துல அப்படி இல்ல. இந்த யுத்தத்துக்கு போகக்கூடியவங்க என்ன கொண்டு போவாங்க? தண்ணியும் கொண்டு போவாங்க, ஆட்டுக்கடாக்கள், மாடுகள் இதெல்லாம் கொண்டு போவாங்க. எதுக்குன்னா போகிற இடங்கள்ல அவங்க என்ன செய்யணும்? அதை சமைச்சு சாப்பிடணும். ஏன்னா அவங்க போயிருக்க இடம் வந்து ஒரு மாசம் இல்ல ரெண்டு வாரம் மூணு வாரம் பிரயாணம் பண்ணி போன இடமா இருக்கும். பின்னாடி ஆகாரம் எல்லாம் கொண்டு போயிட முடியாது. இப்ப என்ன ஆகி போகுது? இவங்கள்ட்ட மிருக ஜீவராசிகள் இருக்கு, ஆனா இவங்களுக்கு தண்ணி இல்லை. தண்ணி இல்லாம செத்து போகக்கூடியதான ஒரு நிலைமை வந்து போயிடுச்சு. அது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க. பதினேழு பதினெட்டு.
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள்.
ம்
ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
யாரு சொல்றேன்னா எலிசா தீர்க்கதரிசி. அதாவது இப்போ இந்த மூணு ராஜாக்களும் மோவாபிய ராஜாவை எதிர்கொண்டு போறாங்க. போகும்போது இவங்களுக்கு பயம் ஆயிடுச்சு. ஏன்னா போகக்கூடிய இடத்துல தண்ணியே இல்லை, தண்ணிக்கு அம்சமே இல்லை. அப்போ வரலும் போது எந்த யுத்த வீரனுக்கும் என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது, சோர்ந்து போயிருவோம். அப்ப உடனே கர்த்தரின் தீர்க்கதரிசியான எலிசாவிட்ட கேக்குறாங்க, நாங்க யுத்தத்துக்கு போறோம், ஜெயிப்போமா? ரெண்டாவது இப்ப தண்ணியே இல்லை, தண்ணி கிடைக்குமா? அப்பதான் சொல்றாரு, காற்று இல்ல, மழை இல்ல, ஆனா நீங்க வாய்க்கால்களை வெட்டுங்க, தேவன் உங்களுக்கு அதிசயமாக அந்த வாய்க்கால தண்ணீரா நிரப்புவாருங்க. எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. அதே போல தண்ணி மட்டும் அந்த இடம் நிரம்பிட்டு இவங்க நல்லா தண்ணி குடிச்சாங்க. அடுத்தது யுத்தத்துல ஜெயிப்பாங்கிறதான காரியத்தையும் எலிசா தீர்க்கதரிசி அந்த மூன்று ராஜாக்களுக்கும் தீர்க்க தரிசனமா சொல்றாரு. அடுத்த வசனம் வாசிங்க.
மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்புக் கொடுப்பார்.
பாருங்க என்ன சொல்லிட்டாரு, தீர்க்க தரிசனமா சொல்லியாச்சு. சொன்ன பிறகு அடுத்தது என்ன, அவங்க சொன்ன மாதிரியே முறியடிக்கவும் செய்யறாங்க. அதே அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் வாசிங்க.
அவர்கள் இஸ்ரவேலின் பாளையத்திற்கு வந்த போதோ போதோவெனில் இஸ்ரவேலர் எழும்பி மோவாபியரை தங்களுக்கு முன்பாக ஓடி போகத்தக்கதாய் முறியடித்து அவர்கள் தேசத்திற்குள் புகுந்து இங்கேயும் மோவாபியரை முறியடித்து.
ம் பாருங்க, கிட்டத்தட்ட மோவாபு தேசத்தை நெருக்கிட்டாங்க.
நிறைய பேரை கொன்னுட்டாங்க, ஜெயந்தான். ஆனா தலைநகருக்குள்ள மட்டும் இன்னும் போகல. இப்போ பின்வாங்கி போறாங்க. இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, ஏதோமின் ராஜா, இவங்களுக்கு எல்லாம் இருக்குது ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் படைகள் இருக்கு. ஆனாலும் இவர்களால யாரை ஜெயிக்க முடியல? அந்த மோவாபின் ராஜாவை ஜெயிக்க முடியல. ஒரே ஒரு காரணத்தினாலதான் மோவாபின் ராஜா என்ன பண்ணுனா, தனக்கு பிறகு தன்னுடைய மூத்த மகன் தான் பட்டத்துக்கு வருவான் ராஜாவாக. அவனை பிடிச்சான், அவனை கொன்னு தகன பலி செலுத்துறான். இதை யாரு பார்க்கா? இந்த அறிவில்லாத மூணு ராஜாக்கள் பாக்குறாங்க. இதை பார்த்தோன்னா இவங்களுக்கு என்ன வந்துச்சு? ஐயோ, அந்த நாட்டினுடைய தேவ கோபம் நம்மள பிடிச்சிரும் சொல்லி பயந்து ஓடினாங்க. இஸ்ரவேலர்களும் யூதர்களும் ஏதோமியர்களும் என்ன நினைச்சாங்கன்னா, ஐயோ அவன் அப்படியெல்லாம் பலி செலுத்துறதுனால இனி நம்ம மேல தேவ கோபம் வந்துரும் சொல்லி பயந்தாங்க. பயந்து என்ன செய்தாங்க? தங்கள் தேசத்துக்கு திரும்பி விட்டார்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? தோற்று போனது போல ஜெயிக்காமலேயே போனாங்க.